Kallakuruchi மாவட்டம் திருக்கோவிலூரில் ஒப்பந்தம் எடுப்பதில் திமுகவினர் இடையே ஏற்பட்ட மோதலில் எட்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் திருக்கோவிலூரில் பிரதான பகுதியில் நடந்த மோதல் சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நம்ம நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுருவோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு வார்டுகளுக்கும் பொதுவாக உள்ள பூங்காவை சுற்றி சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் இந்த பணியை திமுகவை சேர்ந்த பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் அண்ணாதுரை மற்றும் பதினாறாவது வார்டு உறுப்பினர் சண்முகவள்ளியின் கணவர் ஜெகன் ஆகிய இருவரும் எடுப்பதற்கு போட்டி போட்டதாக கூறப்படுகிறது.
தலைவர் சொல்றாருல, இங்க வாங்க, நாங்க மூணு பேர் சேர்ந்து செய்யறோங்க.
ஏன்னா அவனா நின்று ஒண்ணுன்னு இல்லைன்னா தலைவர் மட்டும் என்ன அவனுக்குள்ளே அடிச்சுக்கணும் மாஞ்சிக்கணும்னு இது பண்ணுவான்.
அவனை போய் கேட்கணும். நீங்க இது வரைக்கும் இப்ப எந்த ஒரு வேலையும் வந்து முறையா கொடுத்து முறையா செய்யப்பா சொல்லிட்டு பிரச்சனை வேலையே இல்லை. அழிச்சு வலிச்சு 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 கொரோனா ஒரு தானே அஞ்சு வருஷம் கவுன்சிலர் நாம தான் அஞ்சு வருஷம் கவுன்சிலர் இருந்தோம்.
அவன் அவனுக்கு அவன்லாம் அம்மா முக்கியம். அவன் ஜெகன்லாம் அவனுக்கு அம்மா முக்கியம்.
ஏய்.
இந்த நிலையில் ஒப்பந்த பணி மேற்கொள்வது குறித்து இரு தரப்பைச் சேர்ந்தவர்களிடையே திருக்கோவிலூரின் பிரதான பகுதியான ஐந்து முனை சந்திப்பு அருகே மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்போது இரு தரப்பையும் சேர்ந்தவர்கள் ஒருவரையொருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற திருக்கோவிலூர் டிஎஸ்பி பார்த்திபன் மோதலில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார். இதில் சிலருக்கு மண்டை உடைந்து ரத்தம் வழிந்தோடிய நிலையில் எட்டு பேர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து இரு தரப்பினரிடமும் தனியாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒப்பந்த பணி மேற்கொள்வதில் திமுகவைச் சேர்ந்த இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் சம்பவம் திருக்கோவிலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் இளையராஜா.